வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, Dhanusu லக்னம் வந்து ஏஎல்பியாக செல்லும் பொழுது ஒரு ஜாதகனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். Dhanusu லக்னத்துக்கு குரு பகவான் அதிபதி அப்படின்னும் பொழுது அவர் Dhanusu லக்னத்துக்கு மட்டும் இல்லாமல் ஒன்று நாலு ஆதிபத்தியமாகிற குரு பகவான் மீனத்துக்குமே குரு பகவான் தான் அதிபதி ஆகிறாரு. அப்போ ஒன்று நாலு ஆதிபத்தியம்னும் போது எந்த மாதிரியான அமைப்பு இவருக்கு இருக்கும் அப்படின்னா, ஒரு தாய்க்கும் மகனுக்கும் அதாவது ஜாதகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உறவு வந்து பலப்படுத்துவார் குரு பகவான். அதே போல தாய் வழி நிறைய விஷயங்கள் வந்து இவருக்கு நல்லது அமையும். அதே போல ஒரு வீடு சொத்து வாங்கணும் அப்படின்னாலோ இல்லை ஒரு வாகனம் வாங்குறாங்க அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல இப்போ உதாரணத்துக்கு இவங்க ஒரு வீடு வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு அருகாமையில இவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு Dhanusu லக்னம் போகும்பொழுது ஜாதகருக்கு குரு பகவான் வந்து லக்னத்திலேயே இருக்காருன்னு வைங்களேன். நாலாம் பாவத்துக்கும் குரு பகவான் அதிபதி ஆயிடுறாரு இல்லையா? அப்போ லக்னத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா வீடு சொத்து வாங்கக்கூடிய சூழல் வந்து தானாவே வந்து அவருக்கு அமையும். அவருக்கு ஏத்த மாதிரியே வந்து சாதகமா வந்து அமையக்கூடிய காலமா இருக்கும். ரெண்டு மூணு ஆதிபத்தியம் சனி பகவான். இப்போ ரெண்டாம் இடம் மூணாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சனி பகவான் ஆதிபத்தியம் ஆகிறது. ஜாதகருடைய பேச்சு, ஜாதகருடைய குடும்பம், அதே போல வருமானம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. வருமானம் ஈட்டுறதுல வந்து ஜாதகர் குறியா இருப்பாரு. வருமானத்தை பெருகிறதுக்கு எந்த மாதிரியான முயற்சிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதே போல கம்யூனிகேஷன் இவருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இவரோட பேச்சு திறமை சிறந்ததா இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து சிந்திச்சு பேசக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா இவருக்கு இருக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்து பன்னெண்டு ஆதிபத்தியம்னு வரும்போது செவ்வாய் பகவான் ஆகிறாரு. இப்போ ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது என்ன? ஐந்து பன்னெண்டு ஆதிபத்தியம் ஆகும்பொழுது எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து மகிழ்ச்சியை தரும். குழந்தைங்களுக்காக வந்து நிறைய செலவு செய்வாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து டிராவல் பண்றதுல வந்து பிரயாணம் செய்யறதுல ரொம்ப ஈடுபாடு அதிகமா இருக்கும். ரொம்ப மனமகிழ்ச்சியோட இருப்பாரு. பட் குடும்பத்துல அந்த குழந்தைக்காக விரயம் செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்குன்னு வைங்களேன். அஞ்சு பன்னெண்டு ஏழு குழந்தைக்காக மட்டும் இல்லை மனைவிக்காகவுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து விரயம் செய்யறதுக்கான சூழ்நிலை உண்டாகுமானா கண்டிப்பா உண்டாகும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறு பதினொன்னு ஆதிபத்தியம் சுக்கிர பகவான். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது என்ன? கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதே போல வந்து பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதரம், அதே போல லாபம், மகிழ்ச்சி, உபரி வருமானம், இரண்டாம் திருமணம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பதினோராம் பாவத்துல இருக்கும். அப்போ ஆறு பதினொன்னு ஆதிபத்தியம் ஆகும்பொழுது எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் அப்படின்னா மூத்த சகோதரரிடம் ஒரு பாத்தீங்கன்னா ஒரு விதமான பிணக்கம் ஏற்படும். அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்களை அவங்க சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதே போல வயிறு உபாதைகள், மருத்துவ செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள், திடீர் நஷ்டத்தை ஏற்படுத்துற ஒரு சில விஷயங்கள் நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆறு பதினொன்னு ஆதிபத்தியம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகரோட அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ஒரு பத்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா கடனால ஒரு அழுத்தம், அதே போல மூத்த சகோதரர் மூலம் அழுத்தம் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாமான்னா கண்டிப்பா சொல்லலாம். அடுத்து ஆதிபத்தியம்னு எடுக்கும் பொழுது ஏழு பத்து ஏழு பத்து ஆதிபத்தியம் யாரு அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஆகுவாரு. புதன் பகவான் இவருக்கு எந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்வாரு, எந்த மாதிரியான பலனை தருவாரு அப்படின்றத பார்க்க போறோம். இப்ப ஏழு பத்து ஆதிபத்தியம் இல்லையா, ஏழுங்கிறது மனைவி, நண்பர்கள், சூழ்நிலை இதெல்லாம் குறிக்கிறது. அதே போல பத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொழில், ஜீவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குறிக்கிறது. அதே போல அழுத்தம் இந்த மாதிரியான விஷயத்தையும் குறிக்கும். அப்போ அந்த ஏழு பத்து ஆதிபத்தியம் ஆகும் பொழுது எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும், எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னா, அதாவது ஜாதகருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மாமியாரை சார்ந்தே இருப்பாங்க. மனைவி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா பேச்சை அதிகமா கேட்பாங்க. எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அம்மாவை கேட்டு எடுக்கிறது, இங்க என்ன நடக்கணுங்கிறது அம்மாவை கேட்டு முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே போல நண்பர்கள் மூலம் அழுத்தம் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். மனைவி மூலம் அழுத்தம் இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். அதே போல சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிந்தனை வந்து இவருக்கு அதிகமா ஏற்படும். ஸோ இந்த தருணத்துல, அதாவது Dhanusu லக்னம் போகுது அப்படின்னா சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறது இந்த ஜாதகர் வந்து தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அடுத்து இப்போ எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்ங்கிறது Kadagam ஆகும் Dhanusu பொழுது. அப்போ எட்டாம் பாவ அதிபதிங்கிறவர் சந்திர பகவான் ஆகுவார். இவருக்கு வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னா தீராத பிரச்சனை, கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். இந்த எட்டாம் பாவம் சந்திரனோட வீடு அப்படிங்கிறதுனால ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து கற்பனையா இவரே வந்து சிந்திச்சுப்பாரு. ஒரு விதமான பதட்டமும் அதே போல ஒரு பயமும் வந்து இவருக்கு அடிக்கடிக்கு உருவாகும். நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பதட்டத்தோடவே வந்து எடுப்பாரு. சரியா தவறான்னு இவரால் அனலைஸ் பண்ணக்கூடிய சிந்தனை இவருக்கு இருக்கவே இருக்காது. ஒரு மாதிரி பதட்டத்தோடவே இவர் காணப்படுவார். இப்போ உதாரணத்துக்கு எட்டாம் பாவ அதிபதி சந்திரன் சொன்ன இல்லையா, அந்த சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னா பிரச்சனைக்காகவே தந்தைன்ற மாதிரி ஆயிடும். கடன்கள் வந்து தந்தை மூலம் அதிகம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே போல தந்தை மூலம் பிரச்சனைகள் வந்து குடும்பத்துல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாமான்னா சொல்லலாம். அதே போல Dhanusu லக்னம் ஏஎல்பியா போகும்போது ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா Simmam ஆகும். அதிபதி சூரிய பகவான். இப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா தந்தை, அதே போல வந்து இஷ்ட தெய்வம், பாக்கியம் இந்த மாதிரியான விஷயங்கள். அதே போல இஷ்ட தெய்வத்தோடைய அனுகூலம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதே போல ரொம்ப பாக்கியமா இருப்பார்னா பாக்கியமா இருப்பாரு. அதே போல இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தால கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே வந்து இவருக்கு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படின்னும் பொழுது ஒன்பதாம் இடத்தை அதிபதி ஆகிறார் இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா தந்தை மூலம் அழுத்தம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறத தான் சொல்லணும். தந்தை மூலம் ஒரு தொழில் இவருக்கு அமையுமா அப்படின்னாலும் அப்படியும் சொல்லலாம். அதே போல யாத்திரை நிறைய பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆன்மீகத்துல வந்து ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஸ்பிரிச்சுவலி ரொம்ப வந்து கனெக்டடா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ALP லக்னம் Dhanusu வா போகும்பொழுது ஜாதகருக்கு இந்த மாதிரியான நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னமும் வந்து ஒவ்வொரு ஜாதகருக்கும் வந்து ALP லக்னமா வந்து Mesham அல்லது Dhanusu அல்லது Kadagam, இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னமும் வந்து மாறுபடும் போது ஒவ்வொரு பலன் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி கொடுக்கும். அப்போது இந்த பலன்லாம் வந்து எந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜோதிட வகுப்பு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கலந்து அதில் படிச்சீங்கன்னா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அனைவரும் வந்து ALP ஜோதிடத்தை வந்து கண்டிப்பாக வந்து படிக்கணும். ஜோதிடத்தை படிக்கிறது மூலயமா நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பம், நண்பர்கள் அனைவருமே வந்து பயனடைவாங்கன்றது தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.